இன்றைய பஞ்சாங்கம் ஜனவரி 21, 2026, 21/1/2026, தமிழ் விஸ்வாவசு வருடம் தை மாதம் 7ஆம் நாள் புதன்கிழமை. அவிட்டம் நட்சத்திரம் மதியம் 1:59 வரை. அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். வளர்பிறை திருதியை திதி. சித்த யோகம். கடகராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, சந்திரன், மீனத்தில் சனி. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. லாபஸ்தானத்துக்கு சந்திரன் பயிற்சி ஆகிட்டாருங்க. அதனால இன்று காலையிலேருந்து உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா வியாபாரிகள் தன லாபத்தை அதிகரிப்பார்கள். தன லாபம் காரணமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வார்த்தை விரயங்களும் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கிறதுனால யாருக்கிட்ட பேசுறதா இருந்தாலும் எடுத்தெறிந்து பேசுறது, சர்க்காஸ்டிக்கா பேசுறது, குத்தல் பேச்சு பேசுறதெல்லாம் தவறுங்க. இன்று உங்களுடைய மரியாதை உங்க வார்த்தையில இருக்கு. நிதானத்துடன் செயல்படுங்கள். குடும்ப விஷயத்துல தாயாரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டால் இன்று சந்தோஷம் அதிகரிக்கும். படிக்கின்ற குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடைகள் விலகும். மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பு அல்லது உங்களுடைய குடும்பத்துல வயதானவர்களுடைய சந்திப்பு நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வேலைக்காக எடுத்த முயற்சியில வெற்றி அடைவீங்க. கொஞ்சம் பதட்டமாகறீங்க, அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபத்துல வார்த்தை விடுறதை தவிர்க்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை நிமித்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துக்கே மீண்டும் போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் நீங்கள் பதட்டம் அடைகிறீங்க. பதட்டம் மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க கிட்ட கோபத்தை வெளிப்படுத்துறீங்க. இதனால உங்களுக்கு எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் மேலதிகாரிகள் விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செயல்படுங்க. அவங்க கிட்ட விட்டு கொடுத்து செயல்பட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. அதனால உங்களுக்கு மரியாதை உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஜாபை விட்டு தூக்கணும்னு சொல்லியிருப்பாங்க மேனேஜ்மெண்ட். ஆனால் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக பேசி அதை சாதகமாக மாற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். ரிஷப ராசி தசமஸ்தானத்தில் வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். இன்னைக்கு உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. தாயாருடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். அதே சமயம் உங்களுக்கு சொத்து சேர்க்கை, வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று மனநிறைவோடு பேசுறதுனால மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக மேலதிகாரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடித்தால் உங்களுக்கு இடமாற்றமோ வேலை இழப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதனால அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க. சக பணியாளர்கள் விஷயத்திலும் உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய மனைவி அல்லது கணவர் அவருடைய விஷயத்திலும் நீங்க அவர் சொல்றதை கேட்டு நடந்தா உங்களுக்கு நல்லது. வாழ்க்கை துணை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடனை அடைப்பதற்கான முயற்சி அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வேலை சம்பந்தமாக உங்களுக்கு புதிய அணுகுமுறைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி புதிய முயற்சிகள் வெற்றியை தருவதன் மூலமாக உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் அல்லது உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பொறுப்புகள் கூடுகின்ற சந்தோஷகரமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடல் கடந்த பயணத்தில் இருந்த தடைகள் விலகும். இன்னைக்கு ஏதாவது ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவலாவது வெளியில போயிட்டு வருவீங்க. இதனால உங்களுக்கு உங்ககிட்ட ஒரு புதிய புத்துணர்ச்சி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியான அலைச்சல் இன்று சந்தோஷத்தை ஏற்படுத்தும். புதிய அணுகுமுறைகள் காரணமாக உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற யோகமான நாள். மிதுன ராசி பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருப்பதனால இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கான யோகம் ஏற்படும். அந்த தன்னம்பிக்கைக்கு காரணம் யாருன்னு பார்த்தா உங்களுடைய தந்தை மூலமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுடைய முன்னோர் வழிபாடு செய்வதன் மூலமாக மனோதிடம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. படிக்கின்ற குழந்தைகள் மேன்மையடைவார்கள். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபத்தில் தவறான வார்த்தை பிரயோகத்தின் மூலமாக உங்களுடைய பெரிய மனிதர்களின் தொடர்பிலிடமிருந்து விலகுவதற்கான சூழ்நிலை இருக்கு. அந்த பெரிய மனிதர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க அல்லது அவங்கள எதிரியா பாவிக்கிறதுக்கான சூழ்நிலை. இதனால உங்களுக்கு வார்த்தை விரயங்களால் சங்கடம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதனால பொறுமையா இருங்க. இன்னைக்கு உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அப்படி இல்லை நான் இப்படி தான் கத்துவேன் சண்டை போடுவேன் அப்படின்னா அது உங்களுடைய மரியாதை குறைவை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்யறதே உங்க தந்தை தான். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உறவுகளின் வருகை காரணமாக குடும்பத்துல நிறைய வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களுடைய கோபத்தையோ உங்களுடைய பதட்டத்தையோ வெளிக்காட்டாதீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் இருந்த தடைகள் விலகும். அலுவலக ரீதியாக புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். இதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் அந்த மரியாதை உயர்வு எங்கே கெடும் அப்படின்னா நீங்கள் தப்பான வார்த்தைகளை பேசினா அது உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்தும். அரசாங்க அதிகாரிகளிடம் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருப்பது நல்லது. கடக ராசி. அஷ்டமஸ்தானத்தில் ராசிநாதன் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால இன்னைக்கு எதை பேசினாலும் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அனாவசியமான மனக்குழப்பம் இருக்கு. அதனால தடுமாற்றம் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய வருமானத்தில் இருந்த குழப்பங்கள் இன்னைக்கு பெருசாக நீங்களே பெருசு பண்ணுவீங்க. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. பேச்சு சம்பந்தமான எந்த தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய கஸ்டமர்ஸ் கிட்ட நீங்கள் அவங்களுடைய கோபத்துக்கு ஈடு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே சமயம் அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னைக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய தொடர்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடல் கடந்த தொடர்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் வேலை சம்பந்தமாக எங்கேயாவது வெளியூருக்கு போறீங்கன்னா அடுத்தவங்களுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகள் இன்னைக்கு தேவையில்லாத விமர்சனங்களை முன்வைப்பாங்க. அதனால உங்களுக்கு அலுவல் ரீதியாக குழப்பமும் பதட்டமும் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் தாயாரின் ஆரோக்கிய விஷயம் சற்று கவலையை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையின் தாயாரின் ஆரோக்கியத்தில் தடுமாற்றம் ஏற்படுறதுனால அவங்களுடைய ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்கள் பேரில் இருந்த அவமரியாதை விலகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய செயல்பாடுகளால் உங்களுடைய கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு குடும்ப விஷயத்துல நீங்க கேள்வி கேட்டால் மட்டும் பதில் சொல்லுங்க. குடும்ப விஷயத்துல நீங்க தேவையில்லாமல் மூக்க நுழைச்சு பதில் சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற, பதவி சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறுப்பினர்களுடன் ஒற்றுமைத்தன்மையோடு செயல்படுவீங்க. கணவன் மனைவி உறவுல இருந்த மனஸ்தாபம் விலகும். நட்புகள் ரீதியாக உதவிகள் கிடைத்து அதனால வியாபார லாபமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. படிக்கிற குழந்தைங்க தங்களுடைய படிப்பை விருத்தி பண்ணிக்கிறதுக்காக புதிய நட்புகளை பயன்படுத்தி கொள்வார்கள். அதனால உங்களுக்கு கௌரவம் உயர்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் மட்டுமல்லாமல் பதவி சார்ந்த விஷயங்களிலும் ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் விஷயத்திலும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல குறிப்பாக நரம்பு தலை சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இன்னைக்கு மனசு லேசாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்திலிருந்த தடுமாற்றங்கள் விலகும். அதனால கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு நீங்க முன்னேற்றத்தை அனுபவிப்பீர்கள். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். அதே சமயம் உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு மனத்தெளிவும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். இழந்த மரியாதையை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களுக்கு இத்தனை நாளாக சங்கடத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க, வாயை பிடுங்கிட்டு இருந்தாங்க, வார்த்தைகளை பிடுங்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். புதிய நட்புகள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சந்தோஷமா இருப்பீங்க. உடம்பு ரீதியாக மனசு ரீதியாக பிரச்சனை இல்லை. ஆனால் உடம்பு ரீதியாக மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. கடன் விஷயமாகவும் உங்களுக்கு இன்னைக்கு சங்கடம் ஏற்பட்டாலும் நட்புகள் அல்லது வாழ்க்கை துணை உதவி அல்லது வாழ்க்கை துணையின் மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டுமல்லாமல் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். செலவுகள் கூட சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு எங்கேயாவது அவுட்டிங் போறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் அவுட்டிங் போறீங்க, இல்லை சினிமாவுக்கு போறீங்க, இல்லை எங்கேயாவது ஒரு சின்ன வாக்கிங் போனீங்கன்னா கூட அங்கே ஏதாவது சந்தோஷமாக செலவு பண்ணிட்டு வருவீங்க. இதனால் உங்களுக்கு சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது உங்களுக்கு உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்தில் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். அதனால் உங்களுடைய ஆசையை பூர்த்தி பண்ணுற மாதிரி அவங்க ஆசையும் பூர்த்தி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள், பங்காளிகள் விஷயத்துல உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்கு. எதிரிகள் விஷயத்துல உங்க எதிரிகள், உங்களுடைய தொழில்முறை எதிரிகள் அல்லாட்டி உங்களுடைய ப்ரொஃபஷனல் எனிமிட்டி, அதெல்லாம் உங்களுக்கு உடன்பிறப்புகள் மூலமாக ஆதாயத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க வியாபாரத்தில் இருக்கிறவராக இருந்தால் உங்களுடைய சப்ளையர்ஸ் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய அறிவுபூர்வமான செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி எதிரிகள் விஷயத்துல அவர்களுக்கு ஏமாற்றத்தை தரக்கூடிய வகையில் செயல்படுவாங்க. ஸோ மொத்தத்தில் உங்களால், இந்த ராசியில பிறந்த குழந்தைகளால், இந்த ராசியில பிறந்த வயதானவர்களால் குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். கணவன் மனைவி உறவுல மட்டும் அல்லது தந்தை வழி உறவுகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்களே அவங்க தான். அவங்களால உங்களுக்கு குடும்ப நிம்மதியை இழப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். எதிரிகளால் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் விலகும். எதிரிகளை உங்களுடைய வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்தி அல்லது உங்களுடைய பிஸ்னஸ் கான்டாக்ட்ஸை வச்சு காரிய சாதனை செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வேலை நிமித்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் புதிய பதவி உயர்வை பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். துலாம் ராசி, இன்று உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில், உடன்பிறப்புகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறைவதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்கள் வேலை நிமித்தமான விஷயங்கள் அல்லது பதவி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் குறிப்பாக அரசாங்க ரீதியான வேலையில் இருக்கீங்க, இல்லை அரசு தொடர்பான வேலையில் இருக்கீங்கன்னா அது சம்பந்தமாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக படிக்கின்ற குழந்தைகளின் செயல்பாடுகளில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். குழந்தைகள் விஷயத்தில் அவங்களுடைய எதிர்காலம் கருதி அவர்கள் எடுத்த முடிவுகளால் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்வு காரணமாக உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். பதட்டமாக செயல்படுவீங்க. கொஞ்சம் முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட ஒரு மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் உங்கள் வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் எந்த விதமான தடுமாற்றமும் இருக்காது. அதாவது கூட இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. சில சமயம் வாழ்க்கை துணையின் கோபத்திற்கு ஆளாவதற்கும் வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது வேலை மாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். உங்களுக்கு வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். குடும்ப ஒற்றுமைக்கான வாய்ப்பும் ஏற்படும். குடும்பத்தில் இது நாள் வரை குடும்பம் 2 இருக்கு, 3 இருக்கு, 2 இடத்துல குடுத்தனம் பண்ணுறீங்க, 3 இடத்துல குடுத்தனம் பண்ணுறீங்க. உங்கள் மனைவி ஒரு இடத்துல, நீங்கள் ஒரு இடத்துல, குழந்தைகள்லாம் ஒரு ஹாஸ்டலில், இல்லை அம்மா அப்பா ஒரு இடத்துல, இல்லை மனைவி ஒரு இடத்துல நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே சேர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஆனால் தந்தை விஷயத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கோ ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருந்தாலும் தாயாரின் செயல்பாடுகள் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்கள் அலைச்சலை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு உண்டான மரியாதை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. 5ஆம் இடத்துல சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால குடும்பத்தில் புதிய உறவுகள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பணப்புழக்கத்தில் அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விருச்சிக ராசி. 4ஆம் இடத்துல சந்திரன் குரு பார்வையில் இன்னைக்கு உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். அதுவும் குறிப்பாக பண சம்பந்தமாக குடும்ப விஷயமா நீங்கள் அதிகமாக அலைச்சலை சந்திப்பீங்க. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தினாலும் வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி அவர்களுடைய மேல் படிப்பு, அவர்களுடைய திருமணம் அல்லது அவர்களுடைய ஆரோக்கிய விஷயம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக செலவுகள் ஏற்பட்டாலும் அதுவும் சந்தோஷத்தை கொடுக்கும். வீடு மனை சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு நிரந்தரத்தன்மையை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனயோகம் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். சந்திரன் உங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்காரு. அதனால பண வருமானத்தின் காரணமாக பண சொத்து முதலீடு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் அவர் இருக்கிறது பூமிகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயின் நட்சத்திர சாரத்துல தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. கொஞ்சம் முரட்டுத்தனமாக செயல்படுவீங்க. அதனால கொஞ்சம் முரட்டுத்தனத்தை குறைச்சிக்கோங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு, மனை, பதவி, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பண முதலீடுகளில் இருந்த தடைகள் விலகும். வருமான அதிகரிப்பு ஏற்பட்டதுனால இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்களோ வெளிநாட்டு பிரயாணங்களோ உங்களுக்கு பெரிய லாபத்தை ஏற்படுத்தும். லாபகரமான செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் காரணமாக அலைச்சல் ஏற்படுகின்ற சுமாரான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்களும் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கு. மொத்தத்தில் நீங்கள் எதிர்பாராத சுகத்தன்மை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி உங்களுக்கு சந்தோஷ நிகழ்வுகள் ஏற்படும். உங்களுடைய சுய முயற்சியின் காரணமாக தொழில் வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கும் அதன் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். தனுசு ராசி. இன்று குடும்பத்தில் ஒரு முக்கிய நிகழ்வு நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். குறிப்பாக உடன்பிறப்புகளுக்கோ அல்லது குழந்தைகளுக்கோ திருமணம் சார்ந்த விஷயங்கள் நற்செய்திகளை தரும். அதே சமயம் உங்கள் வீட்டில் ஏதாவது குழந்தைகள் குழந்தை பாக்கியத்திற்காக யாராவது திருமணமான தம்பதிகள் இருக்காங்கன்னா அவர்களுக்கும் இன்று வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுடைய வியாபாரத்திலும் பெருத்த லாபம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை.
வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய பேச்சு சாதுரியத்தின் மூலமாக மரியாதை உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இன்னைக்கு உங்க வியாபார விஷயத்துல நீங்கள் எடுத்த முயற்சிகள் அரசாங்க ரீதியாக இருந்த தடங்கல்களை விலக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். எதிரிகள் அடங்கி போவார்கள். உங்களுடைய திறமையின் காரணமாக உங்களுடைய எதிரிகளை வென்று பூர்வீக சொத்து விஷயத்திலும் ஆதாயத்தை பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் செய்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது வேலை சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாராத நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் பிரிந்த தம்பதிகள், குடும்பத்தில் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்றிணைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உறவுகளின் சங்கமம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு பண வருமானத்தில் இருந்த தடைகளும் விலகும். வியாபாரத்தில் புதிய லாபத்தை பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தும். இதனால உங்களுக்கு தனயோகம் மட்டும் இல்லை, குடும்பத்தில் சந்தோஷமும் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகிறதுனால உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். மகர ராசி. வாக்குஸ்தானத்துல சந்திரன் குருவின் பார்வையில. இதனால உங்களுக்கு எதிரிகள் விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகி எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்கள் பேச்சுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்கள் எதிரிகள் கூட உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. நீங்கள் இல்லாதப்போ உங்களை பற்றி பேசுவாங்க. நீங்கள் இருக்கும்போது பெருமையாக பேசுறது முக்கியம் இல்லை. நீங்கள் இல்லாதப்போ, நீங்கள் அந்த பக்கம் போயிருக்கும் பொழுதோ இல்லை யாருக்குமே அறிமுகம் ஆகாத இடத்துல உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. இதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வருமான அதிகரிப்பு மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் புதிய யுக்திகளை கையாண்டு சந்தோஷ அனுபவங்களை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். இந்த சமையல் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு, நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான யோகம் இருக்கு. பணப்புழக்கம் அதிகரித்து லாபம் பெருகக்கூடிய நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகள் வெற்றியை தரும். தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு தாயாருக்கு மருத்துவ ரீதியான சங்கடங்கள் விலகிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகளால் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. இன்று மன நிறைவும் பண நிறைவும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கும்பராசி. ராசியில சந்திரன் குரு பார்வையில, இதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுறது மட்டும் இல்லாம கூட பிறந்தவங்க ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. குழந்தைகள் விஷயத்துல அவங்க எதிர்பார்க்காத நல்ல விஷயத்தை செய்யறதுனால அவங்களும் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. வியாபார விஷயமாக வருமான அதிகரிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு இன்று பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய பேச்சு உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். உங்க பேச்சு இடமாற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தலாம். அது தெளிவை தரக்கூடிய வகையில் இருக்கு. இளைய சகோதர சகோதரிகள், குறிப்பாக பங்காளிகள், இளையவர்கள் விஷயத்துல அவங்க செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு பதட்டத்தை கொடுக்கும். ஆனால் அதை சமயோஜிதமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உடன்பிறப்புகள், பங்காளிகள் எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுடைய பேச்சை கேட்டு சொத்தை பறிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க. ஆனால் நீங்கள் சமயோஜிதமாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு தப்பான வார்த்தைகளை பேசினா உங்களுக்கு கௌரவ குறைபாடு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். நட்புகள் விஷயத்தில் நண்பர்களை எதிரிகளாக பாவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு நெருங்கிய உறவு, அதாவது நண்பனோ வாழ்க்கை துணையோ இல்லை நெருங்கிய உறவோ உங்களை விட்டு உங்களுடைய கான்டாக்டை விட்டு விலகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இதனால் ஒரு பெரிய மனபாரம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் உடன்பிறப்புகள் விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். மீன ராசி. விரயஸ்தானத்தில் சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை உள்ள நல்ல நாள். நிலம் சார்ந்த விஷயங்கள் அல்லது வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்பட்டதுன்னா அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சொத்து சேர்க்கைக்கான வாய்ப்பும் இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. சிலருக்கு ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது ஷார்ட் டிராவல் அல்லது சந்தோஷமான டிராவலாக இருக்கலாம், இல்லை அவுட்டிங் போகிறதுக்காக இருக்கலாம், அல்லது நிரந்தர இடப்பெயர்வாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால வெளியூர் பிரயாணத்தின் போது பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும். இன்னைக்கு உறவுகளின் சங்கமம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனால் சுப செலவுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அடுத்தவங்க கிட்ட குதர்க்க பேச்சை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த செலவுகள் அல்லது உங்களுடைய எதிரிகள் சார்ந்த செலவுகள் அல்லது உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகளாக இருக்கும். அது உங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், இல்லை குழந்தைகள் அல்லது உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த ஆரோக்கிய செலவுகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்களால் செலவுகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஜாலியாக வெளியூர் ட்ரிப் போயிட்டு வருவீங்க. தாயாரை சந்திப்பதற்காகவோ அல்லது உடன்பிறப்புகளின் சந்திப்பதற்காகவோ வெளியூருக்கு டிராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில் சில மாற்றங்களை செய்வதற்கும் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் வாங்கின கடனை அடைக்கிறதுக்குமான முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதில் ஓரளவுக்கு அனுகூலமும் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்பட்டு குடும்பத்தில் இருந்த பணப்பற்றாக்குறையை போக்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு அதீத லாபம் ஏற்பட்டு அதனால் வருமான அதிகரிப்பு ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்துவதன் மூலமாக பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இந்த vedik astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.